எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவின் மகத்தான பெரும் கருணையினால் தென்னிந்தியாவில் இஸ்லாம் வரலாறும் புனைவும் என்ற பெயரில் மரியாதைக்குரிய கவிஞர் மஸ்கட் மு. பஷீர் அவர்கள் எழுதிய அருமையான நூல் வெளியீட்டு விழா இன்றைக்கு இங்கே பரக்கத்தும் பாக்கியமும் நிறைந்த கன்சுல் உலூம் அல்லாமா யூசுப் அன்சாரி ஹதரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் நிறுவப்பட்ட பைஜுல் அன்வார் அரபிக் கல்லூரியில் அவர்கள் பெயரில் கட்டப்பட்ட மஸ்ஜிதுல் அன்சாரி எனும் இறை இல்லத்தில் வைத்து அவர்களது அருந்தவ புதல்வர், இக்கல்லூரியுடைய முதல்வர், இப்பள்ளியினுடைய முத்தவல்லி மௌலானா AY Mohideen Faizi அவர்கள் தலைமையில் சிறப்பாக துவங்கி சீரான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. இந்த நூலை வெளியிடுவதற்காக சிங்கப்பூரிலிருந்து வருகை தந்துள்ள சிங்கப்பூர் கடையநல்லூர் முஸ்லிம் லீக்கின் முன்னாள் பொதுச் செயலாளர் மிக மரியாதைக்குரிய அல்ஹாஜ் MA Masood BA அவர்கள், நூலை பெறுவதற்காக வருகை தந்துள்ள கீழக்கரை புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரி சென்னை கல்லூரியின் முதல்வர் மௌலானா PSN Masoori Jamali ஹதரத் அவர்கள், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய எழுத்தறிவி JN Ibrahim அவர்கள். இதை பார்க்கும் பொழுது ஒரு வரலாற்று நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து அதன் முக்கிய பொறுப்புகளை பங்கெடுக்கின்ற நபர்கள், நான் யார் யார் பெயர் சொன்னேனோ அவர்கள் அனைவருமே வரலாற்று நாயகர்களாகவே வாழும் வரலாறுகளாகவே இருக்கின்றார்கள். சிங்கப்பூரில் கடையநல்லூர் முஸ்லிம் லீக் என்ற பெயரில் ஒரு சங்கத்தை அமைத்து கடையநல்லூரை சார்ந்த மக்கள் மட்டுமல்லாது சிங்கப்பூரில் தமிழ் வாழ வேண்டும், தமிழ் வளர வேண்டும், தமிழ் உயர வேண்டும் என்பதற்காக அரும்பாடு பட்டுக் கொண்டிருக்கின்ற நபர்களில் மிக முக்கியமானவராக, மிக முதன்மையானவராக மரியாதைக்குரிய அல்ஹாஜ் எம்.ஏ. மசூத் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு மிகையான ஒரு வார்த்தை அல்ல, உரிய ஒரு வார்த்தை தான். இன்றைக்கும் தங்களது உடலாலும் உள்ளத்தாலும் அர்ப்பணிக்கின்ற ஒரு பெரிய மாமனிதர். ஆகவே சிங்கப்பூரின் வரலாற்றை எழுதும் பொழுது அங்கே வாழ்கின்ற தமிழர்கள் என்ற அந்த தலைப்பு வரும் பொழுது அதன் அடிப்படை நாயகராக மரியாதைக்குரிய அல்ஹாஜ் எம்.ஏ. மசூத் அவர்கள் இருப்பார்கள் என்பதில் மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. ஆகவே வரலாற்று நூல் வெளியிடுகின்ற இந்த அவையில் வரலாற்று நாயகர்கள் இருக்கின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது அது மிக பொருத்தமான ஒரு அவையாக, அல்லாஹ் கபூல் செய்கின்ற ஒரு அவையாக இது இருக்கும் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய உரையை நான் துவங்குகின்றேன். அதற்கு முன்னதாக இங்கே வருகை தந்துள்ள பெரும் மதிப்புக்குரிய பெரியோர்கள், மிக்க மரியாதைக்குரிய ஆலிம் பெருமக்கள், இந்த நூலுடைய ஆசிரியர், இந்த நூலை வெளியிட்டவர்கள், சிங்கப்பூரிலிருந்து மேலும் வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய ஹாஜி ஜலால் அவர்கள், அருமையான உஸ்தாத்மார்கள், மாணவ கண்மணிகள், சமூக பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சலாமை காணிக்கையாக்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, இந்த நூல் ஆசிரியர் கவிஞர் மஸ்கட் மு. பஷீர் அவர்கள் இந்த நூலின் முன்னுரையில் ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார்கள். உண்மை வரலாற்றை அறியாத, அதன் மகத்துவம் புரியாத எந்த சமூகமும் வருங்காலத்தை வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியாது என்ற நம்முடைய மனதை பாதிக்கின்ற, நமது மனதை தொடுகின்ற, நம் மனதில் என்றும் நிறைந்திருக்க வேண்டிய ஒரு வரிகளை முன்வைத்து இந்த நூலை அவர்கள் மிகுந்த அக்கறையோடும் ஆர்வத்தோடும் எழுதியுள்ளார்கள். அதுவும் இந்த நூலின் மையக்கருவாக இருக்கின்ற மரியாதைக்குரிய இறையருள் பெற்ற சேரமான் பெருமாள் என்னும் இறையடியார் அடக்கம் பெற்றிருக்கின்ற மஸ்கட் நாட்டில் சுமார் 25 ஆண்டுகளுக்கு மேலாக பணியில் இருந்து பலமுறை அன்னாரை ஜியாரத்து செய்து அதன் உண்மை செய்திகளை அடிப்படையாக கொண்டு இந்த நூலை எழுதியிருப்பது இந்த நூலுக்கான மிகுந்த சிறப்புகளில் ஒன்றாக அமைந்திருக்கின்றது. இந்த நூலிலே மூன்று பகுதிகளை அவர்கள் உள்ளடக்கியிருக்கிறார்கள். முதல் பகுதியில் இந்தியா மற்றும் தமிழகம், இந்த பகுதிகளில் அயல்நாட்டு வாணிபம், குறிப்பாக அரபு நாட்டு வணிகம் மற்றும் ஓமன் இந்தியாவுக்கு இடையிலான வர்த்தக பாதை பற்றி மிக தெளிவாக எடுத்துக் கூறுகிறார்கள். இரண்டாவது பகுதியில் இந்தியா மற்றும் தென்னிந்தியாவில் இஸ்லாம் தோன்றிய வரலாற்றை எடுத்துக் கூறுவதுடன் சேரமான் பெருமாள் என்ற மன்னர் இஸ்லாம், அதற்கு காரணமாக அமைந்த சந்திரன் பிளக்குதல், அவர் இஸ்லாத்தினால் கேரளாவில் ஏற்பட்ட அற்புதமான அதிசய மாற்றங்கள் மற்றும் விளைவுகள் குறித்து ஆதாரங்களை முன்வைத்து மிக அழகாக வரிசைப்படுத்தியுள்ளார். மூன்றாவது பகுதியில் தமிழ்நாட்டில் இஸ்லாம் பரவிய விதம் குறித்தும், குறிப்பாக அவர் சார்ந்துள்ள குமரி மாவட்டத்தில் இஸ்லாம் பரவிய விதம் குறித்தும் மிக அருமையாக வரலாற்று செய்திகளை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு 1500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்திய பெருங்கடலில் கப்பல் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட கடல் வணிகம் இருந்ததாக குறிப்பிடுகின்றார். ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவின் நடுவில் நம்முடைய இந்திய பெருங்கடல் அமைந்துள்ளது. அதனால் ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு பொருட்கள் கொண்டு செல்வதற்கு நமது இந்திய பெருங்கடல் ஒரு முக்கிய வர்த்தக வழித்தடமாக இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ரோமானிய மற்றும் கிரேக்க வணிகர்கள் பண்டைய தமிழ்நாடான இன்றைய தென்னிந்தியா மற்றும் இலங்கைக்கு அடிக்கடி பயணம் செய்து சோழர், சேரர், சோழர், பாண்டியர் மற்றும் பிற அரசர்களோடு கடல் வழி தமிழ் மாநிலங்களோடு வர்த்தகம் செய்துள்ளார்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகம் அரபகம் இணைந்து வாணிப தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக மிஸ்ர் எனப்படுகின்ற எகிப்திய மக்களோடு தமிழ் மக்கள் வணிக தொடர்பு வைத்திருக்கிறார்கள். இதை பற்றி பாரதியார் பாடிய ஒரு கவிதை வரிகளை இந்நூலிலே அவர் பதிவு செய்து அந்த செய்தியை இன்னும் மெருகேற்றி இருக்கின்றார். சீனம் மிசிரம் யவனரகம் இன்னும் தேசம் பலவும் புகழ் வீச கலை ஞானம் படைத்த தொழில் வாணிபமும் நன்கு வளர்த்த தமிழ்நாடு என்று பக்கம் 23இல் பாரதியார் பாடிய அந்த கவிதைகளை கொண்டு வந்து இந்த நாட்டில், குறிப்பாக நம் தமிழ் மாநிலத்தில் பல அயல் நாடுகளோடு எப்படி வாணிப தொடர்பு இருந்தது என்பதை சிறப்பாக வர்ணிக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு செய்தியை அங்கே பதிவு செய்திருக்கிறார். கிழக்கையும் மேற்கையும் தங்களது கடல் வழி வாணிபத்தால் இணைத்தது மட்டுமின்றி இந்தியா, இலங்கை, சீனா ஆகிய கீழை நாடுகளில் ஒரு புதிய நாகரீகத்தையும் ஒரு புதிய ஆன்மீக ஒளியையும் புகுத்தியவர்கள் அரபியர்கள். ஆகையால் தமிழகத்தின் சிறப்பான வரலாற்று பகுதியில் அரபியர்களின் பங்கு மிக முக்கியமானது. வியாபார நோக்கோடு தமிழகத்திற்கு வந்து சென்ற பல்வேறு நாட்டு மக்கள் மற்றும் இனத்தவர்கள் போன்று அல்லாமல் வந்தார்கள், வியாபாரம் செய்தார்கள், பொருள் ஈட்டினார்கள், லாபத்தை எடுத்தார்கள், தங்கள் நாட்டுக்கு பயணித்தார்கள் என்று அல்லாமல் இந்த நாட்டின் அரசியல் மற்றும் சமுதாய வாழ்வில் கலந்து தமிழ்நாட்டின் இணையற்ற பாரம்பரியத்திற்குரிய தமிழ் மக்களாகவும் மாறியவர்கள் அரபியர்கள். ஒரு அருமையான நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி. வெறும் லாபத்தை பொருளை சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மட்டும் அரபுகள் வரவில்லை. இஸ்லாமிய அரபர்கள் இந்த மண்ணுக்கு வருகின்ற பொழுது இந்த மண்ணின் மாண்பை மனதில் ஏற்று மார்க்கத்தின் வழி நடந்து மக்களோடு மக்களாக கலந்தவர்கள் அரபியர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த அரபுகளை தவிர மற்ற நாட்டவர் எவரும் கிடையாது இந்த இடத்திற்கு என்பதை அருமையான செய்தியாக பதிவு செய்கிறார். பக்கம் 27இல் இந்த கருத்து பதியப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களது வாழ்க்கை, நபித்துவத்தின் வாழ்க்கை 23 ஆண்டு காலங்கள். அதில் 13 ஆண்டு காலங்கள் மக்காவுடைய வாழ்க்கை, 10 ஆண்டு காலங்கள் மதீனாவுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை 23 ஆண்டு கால வாழ்க்கையை மிக சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக பதிவு செய்கின்ற ஆசிரியர் அவர்கள் பக்கம் 60இல் இருந்து 68 வரை மிக சுருக்கமாக மிக அழகாக பதிவு செய்கின்ற ஆசிரியர் ஹிஜ்ரத்துடைய அந்த பயணத்தை பற்றி வர்ணிக்கின்றார். அதில் குறிப்பாக அருள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு பயணித்த உயிருக்கு நெருக்கமான உற்ற நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரும் அந்த சவுர் குகையில் தங்கிய அந்த விதத்தை பற்றி ஹதீசுகளுடைய ஆயத்துக்களுடைய தெளிவுகளோடு மிக அருமையாக அவர் எடுத்துக் கூறுகிறார். தேடி வந்தவர்கள் அவர்கள் தங்கள் பாதங்களை குனிந்து பார்த்தாலே அந்த குகைக்குள்ளே இருக்கின்ற அந்த இருவரையும் அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். கஷ்டப்பட்டு இரவு பகலாக தேடி அலைந்து மலையேறி ஓடி வந்ததை பலன் கிடைத்திருக்கும். உள்ளே இருந்து அவர்களை பார்த்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனம் திக் திக் என்று தவித்துக் கொண்டிருக்கின்றது. தேடி வந்தவர்கள் ஒருவர் அபூ கரஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர், அவர்கள் இந்த குகைக்குள்ளால் இருக்க வேண்டும், இதை விட்டு வேறு எங்கும் சென்றிருக்க முடியாது என்று திட்டவட்டமாக கத்துகிறார். இங்குதான் இருக்கிறார்கள் என்று உறுதிபட அவர் சொல்லுகிறார். அதை கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உடல் தளர்ந்தது. ஆசிரியர் எழுதிய அந்த வார்த்தை வரிகள், உடல் தளர்ந்தது, உள்ளம் சோர்ந்தது. இவர்கள் கையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிக்கினால் என்ன ஆகுமோ என்று எண்ணும் பொழுது அவர்கள் கண்கள் அழ ஆரம்பித்தது. கண்ணீர் துளிகள் கன்னத்தில் கரை புரண்டு ஓடியது. இதை கண்ணுற்ற கருணையே உருவான காத்தமுன் நபியின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கரே, ஏன் கலங்குகிறீர்கள் என்று கேட்க, அதற்கு அவர்கள், நாயகமே, அங்கே பாருங்கள், அவர்கள் பலர், நாமோ இருவர் மட்டுமே என்று பரிதவித்து கூறிய பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நம்பிக்கைக்குரிய வார்த்தை என்னவென்றால், நாம் இருவர் அல்ல, நாம் மூவர். நிச்சயமாக அல்லாஹ்வும் நம்மோடு இருக்கிறார். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா என்ற ஆயத்தை அவர்கள் பதிவு செய்து இந்த சம்பவத்தை உள்ளத்தோடு இணைக்கின்ற உருக்கமான வரிகளால் பதிவு செய்திருக்கிறார். இந்த நம்பிக்கையின் வெளிப்பாடாக குகை வாசலில் சிலந்தி வலை தெரிகின்றது. தேடி வந்தவர்கள் நிச்சயமாக இதற்கு உள்ளே யாரும் இருக்க முடியாது, ஏனென்றால் இந்த சிலந்தி வலை அழிக்காமல் அப்படியே முழுமையாக இருக்கிறது, இதை அழிக்காமல் யாரும் உள்ளே சென்றிருக்க முடியாது என்று எண்ணியவர்களாக குகை வாசல் வரை வந்தவர்கள் குனிந்து பார்க்க கூட மனமில்லாமல் திரும்பி சென்று விட்டார்கள் என்று வர்ணிக்கிறார். சவுர் குகை என்ற வெற்றி செய்தியை இன்னும் அழகுபடுத்துவதற்காக எப்படி பாரதியாரின் கவிதை வரிகளை கொண்டு முதல் பாகத்தில் ஒரு செய்தியை மெருகூட்டினாரோ, அதே போன்று இந்த இரண்டாவது பாகத்தில் இந்த குகை சம்பவத்தை மெருகூட்டுவதற்காக, அழகு சேர்ப்பதற்காக கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய அழகிய கவிதை வரிகளை கொண்டு சிறப்படைய செய்திருக்கிறார். தவுறு குகையே, கல் கூடாரமே, சரித்திரத்தில் எத்தனையோ தங்குமிடங்களை பார்த்திருக்கின்றோம். ஆனால் சரித்திரத்தில் தங்கிவிட்ட தங்குமிடம் நீ மட்டும்தான். தவுறு குகையே, கல் வாயே, அன்று எவ்வளவு பெரிய ரகசியத்தை நீ மறைத்து வைத்திருந்தாய். எங்கே நீ உளறி விடுவாயோ என்று பயந்துதான் சிலந்தி உன் உதடுகளை தைத்ததோ? இறைவா, வீடுகளிலேயே பலவீனமான வீடு சிலந்தியின் வீடுதான் என்று உன் திருமறையில் கூறினாய். ஆனால் என்ன அதிசயம், அந்த பலவீனமான வீடு எவ்வளவு பலமான கட்டிவிட்டது. சுபஹானல்லாஹ். ஒரு அருமையான கவிதையை கவிக்கே அப்துல் ரஹ்மான் அவர்களது வர்ணனையை இறைவன் ஒளிமயமாக விசாலமாக ஆக்கி வைப்பாராக. அற்புதமாக இந்த குகை சம்பவத்தை பாடியிருந்தார். அதை எடுத்து இந்த பக்கத்தில் இணைத்து அந்த சம்பவத்தை இன்னும் அழகுபடுத்தியிருக்கின்றார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்காவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை வெளிப்படுத்திய போது அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள், கடும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்தினார்கள். நீங்கள் ஒரு இறைத்தூதர் என்றால் முழு வடிவம் கொண்ட இந்த சந்திரனை இரு துண்டுகளாக பிளந்து காட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மோஜிசா என்ற அற்புதம் என்ற அடிப்படையில் அந்த காட்சியை அவர்கள் செய்து காட்டினார்கள். யாராலும் செய்ய முடியாத ஒன்றை இவனாலும் செய்ய முடியாது என்று எண்ணித்தான் காவிர்கள் அந்த வேண்டுகோளை வைத்தார்கள். நிச்சயமாக இவரால் செய்ய முடியாது. ஏனென்றால் சந்திரனை இரண்டாக பிளப்பது என்பது உலகத்தில் யாருக்கும் சாத்தியம் கிடையாது. ஆகவே இவனுக்கும் சாத்தியம் கிடையாது என்ற எண்ணத்தில் தான் நீங்கள் முடிந்தால் செய்து காட்டுங்கள் என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ்த்து காட்டினார்கள். ஹதீஸிலே வருகிறது, மிஷ்காத் என்ற கிதாபில் தலாயிலுன் நுபுவா, நபித்துவத்தின் ஆதாரங்கள் என்ற அந்த தலைப்பின் கீழே இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸை அறிவிக்கிறார்கள். இரண்டு துண்டாக பிளந்த அந்த சந்திரன் அந்த ரெண்டு துண்டுகளுக்கு மத்தியிலே எப்படி தெரிந்தது என்றால், ஒரு துண்டு ஜபலுன் நூர் என்ற அந்த மலைக்கு மேலே, இன்னொன்று அதன் மேலே அபூ குபைஸ் என்ற மலை தெரிகின்ற அளவிற்கு இரண்டாக பிளந்தது, இரண்டு மலைகள் அதனிடையே தென்பட்டது என்பதாக ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. யாராலும் செய்ய முடியாத ஒரு செயல் என்று எண்ணித்தான் அவர்கள் கேட்டார்கள். ஆனால் பெருமானார் நொடி பொழுதில் அதை செய்து முடித்து விட்டார்கள். இப்பொழுது அவருடைய மனம் அதை ஏற்க மறுக்கின்றது. செய்ய மாட்டார் என்று நினைத்து நாம் சொன்னோம், ஆனால் செய்து விட்டாரே, நாம் எப்படி இதை ஏற்பது என்று அவர்கள் உடனடியாக அடுத்து வைத்த வாதம் தான், இது ஒரு சூரியனை அன்றி வேறு, இது ஒரு மந்திர செயல், இது ஒரு தந்திர செயல், இது ஒரு சூனியம், எனவே நாம் ஏற்க மாட்டோம் என்பதாக அவர்கள் சென்று விட்டார்கள். அவர்கள் சென்று விட்டார்கள். யார் கேட்டார்களோ, யார் கோரிக்கை வைத்தார்களோ அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் இது சம்பந்தமான எந்த சிந்தனையும் இல்லாத, எந்த எண்ணமும் இல்லாத, யதார்த்தமாக எப்பொழுதும் போல தன்னுடைய மனைவியோடு தன் வாழ்க்கை உப்பரிகைக்கு வரக்கூடிய மன்னர் சேரமான் பெருமாள், பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற கேரளத்தில் உள்ள அந்த கொடுங்கல்லூர் என்று சொல்லக்கூடிய அந்த ஊரை ஆட்சி செய்கின்ற, அந்த நாட்டை ஆட்சி செய்கின்ற சேரமான் பெருமாள் எப்போதும் போல தன் மனைவியோடு வாடிக்கு வருகிறார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது யதார்த்தமாக சந்திரனை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது அந்த சந்திரன் மேலொன்றும் கீழொன்றுமாக இரண்டாக பிளந்து நிற்கின்ற அந்த காட்சியை கண்டு அதிசயப்பட்டார்.
ஆச்சரியப்பட்டார். அது அவரது கல்வை திறந்து விட்டது. யதார்த்தமாக அவரது கண்களில் பதித்த அந்த காட்சி அவரது கல்வை உள்ளத்தை திறந்து விட்டது. அதுதான் அவர் ஈமான் கொள்வதற்கு அடிப்படையான ஒரு சம்பவம், அடிப்படையான ஆதாரம். அதிலிருந்து அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சந்தித்தார், யாரோடு சந்தித்தார், சந்திப்பதற்கு முன்னால் அந்த நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பை என்ன செய்தார், ஒருவேளை நாம் திரும்பி வரவில்லை என்றால் இந்த நாட்டில் அமைதியும் இந்த குடிமக்களுடைய அவர்களுடைய யதார்த்த வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்பதற்கான முன்னேற்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் முன்னதாகவே மிகச் சிறப்பாக அந்த மன்னர் செய்துவிட்டு சென்ற விதத்தை ஆசிரியர் அவர்கள், பஷீர் அவர்கள் இந்த நூலிலே மிகச் சிறப்பாக தெளிவாக அவர்கள் விவரிக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானாரை சந்தித்து விட்டு அவர் திரும்பி வரக்கூடிய அந்த வழியில் அவருடைய உள்ளத்தில் பல எண்ணங்கள், இந்த மார்க்கத்தை நம்முடைய நாட்டில் கொண்டு போய் நாம் சிறப்பாக சேர்த்து எல்லா மக்களுக்கும் அந்த நேர்வழி கிடைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ அந்த முயற்சிகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டுதான் வந்தார். ஆனால் எண்ணியதெல்லாம் நடப்பது கிடையாது என்ற காரணத்தால் இடையிலேயே அவருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுகின்றது. ஆகையினால் அவர் மரணிக்க வேண்டிய நேரம் நெருங்கி வந்து விட்டது. எங்கிருந்தோ வந்த மன்னர் எம் பெருமானாரை பார்த்துவிட்டு அவர் இடையில் புறப்படுகின்ற வழியிலே அவருக்கு நோய் அதிகமாகின்றது. அதன் காரணமாக ஓமன் நாட்டில் உள்ள மஸ்கட்டில் இருந்து 900 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சலாலா என்ற அந்த பகுதியில் அவர் இடம் பெயர்கிறார். அங்கே அவர் நல்லடக்கம் செய்யப்படுகிறார். அவருடைய கபரு அங்குதான் இருக்கிறது. அந்த கபரை படம் பிடித்து, அந்த பகுதியை படம் பிடித்து இந்த நூலிலே அழகாக ஆசிரியர் பதிவு செய்திருக்கிறார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நேரடியாக அந்த காட்சியை அந்த பகுதிக்கு அடிக்கடி எழுத்தாளர் ஆசிரியர் சென்றிருக்கிறார், கண்ணால் பார்த்திருக்கிறார். அவர் பார்த்த அந்த செய்தி இந்த நூலில் 86வது பக்கத்திலே விவரிக்கின்றார். பாலைவனமாக காட்சியளிக்கும் அரபு நாடுகளுக்கு மத்தியில் மன்னர் சேரமான் பெருமாள் துயில் கொள்கின்ற அந்த இடம் மட்டும் சோலை வனமாக காட்சியளிக்கிறது. குறிப்பாக குமரி மாவட்டத்திலும் கேரளாவிலும் பயிரிடப்படுகின்ற தென்னை, வாழை, மா போன்ற மரங்களால் அப்பகுதி செழித்தோங்கி இருப்பதை காண முடிகின்றது. என்ற அந்த பகுதி ஒரு அரபமாக இல்லாமல் ஒரு கேரளாவாக காட்சியளிக்கிறது என்ற அந்த செய்தியை தனித்துவமாக பதிவு செய்கிறார். அது எப்படி அந்த பகுதி அப்படி மாறியது என்றால், இறை நேசர்களுக்கு அந்த பகுதி மாறும். வலியுல்லாக்கள், அவுலியாக்கள் என்று சொல்லப்படுகின்ற அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற கண்ணியமும் கௌரவம் அதை நாம் அரபியிலே கராமத் என்பதாக சொல்லுகிறோம். அதுதான் அங்கே நடந்தது. இந்த நூலை போல இதை விட சற்று சுருக்கமாக CMN Salim அவர் தன்னுடைய மஸ்கட் பயணத்தின் பொழுது சலாலாவிற்கு சென்று இறையடியார் சேரமான் பெருமாளை சியாரத் செய்துவிட்டு அந்த சம்பவத்தை நூலாக அவர் பதிவு செய்கிறார். அந்த பதிவிலே இந்த விஷயமும் இடம்பெறுகிறது. இத்தோடு ஒரு விஷயத்தை அவர் சேர்க்கிறார். கேரள கடற்கரையில் மிக அதிகமாக கிடைக்கின்ற மத்தி மீன்களும் அந்த சலாலா பகுதியிலே நிறைவாக கிடைப்பதை நாம் பார்க்கின்றோம். கிட்டத்தட்ட ஒரு கேரளாவாகவே அந்த பகுதி அமைந்திருக்கிறது என்று வர்ணிக்கின்றார். இது கராமத். இது அல்லாஹ் இறைநேசருக்கு வழங்கிய ஒரு பகுதியாகும். அதே நேரத்தில் அவர் அங்கே இறப்பதற்கு முன்னால், எப்படி இங்கு புறப்படுவதற்கு முன்னால் இந்த நாட்டின் நலன், பொதுமக்களுடைய நலன் சார்ந்து எல்லா வசியத்துகளும் செய்துவிட்டு சென்றாரோ, அதுபோன்று அங்கே இறப்பதற்கு முன்னால் கடிதம் எழுதுகின்றார். இந்த கடிதம் கொண்டு வரக்கூடிய நபரை மதிக்க வேண்டும், அந்த குழுவை கண்ணியப்படுத்த வேண்டும், இஸ்லாம் சார்ந்த விஷயங்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்ற விஷயங்களை பதிவு செய்கின்றார். அந்த கடிதத்தோடு வருகின்றவர் தான் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அந்த கடிதத்தின் வழியாக ஏற்பட்ட மாற்றங்கள் தான் அந்த பகுதியிலே இஸ்லாம் மிக சிறப்பாக செழித்தோங்கிய ஒரு விஷயம். சேரமான் பெருமாள் ஜும்மா பள்ளிவாசல் என்று இன்றைக்கு காட்சியளிக்கின்ற அந்த அழகான பள்ளிவாசல் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் என்ற பெருமையோடு அது நிமிர்ந்து நிற்கிறது. மாலிக் பின் தீனார் அவர்களுடைய வருகைதான் கேரளத்தில் பல்வேறு பகுதிகளில் இஸ்லாம் செழித்திருக்கிறது. ஆக ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தை கேட்டவர்கள் மறுத்தார்கள். ஆனால் அந்த சம்பவத்தை பார்த்த ஒரு மனிதனால் இவ்வளவு பெரிய அதிசயமான வளர்ச்சி, இஸ்லாமினுடைய முன்னேற்றம் ஏற்பட்டது என்பதை அல்லாஹ்வுடைய கிருபை, அந்த கிருபை சேரமான் பெருமாள் அவர்களுக்கு கிடைத்துள்ளது என்பதை இந்த நூலிலே பதிவு செய்கின்றார். இறுதியாக நிறைய விஷயங்கள் நான் கோர்வை செய்து கொண்டு வந்தேன் என்றாலும் நேரத்தின் அருமை கருதி நான் நிறைவுக்கு வருகின்றேன். இதில் ஒரு கடைசியான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால் கண்டிப்பாக நாம் சொல்ல வேண்டும். அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர்கள். எந்த ஊர்? அவர் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலை சார்ந்தவர்கள். அவர்கள் பணி செய்யக்கூடிய இடம் என்பது மஸ்கட். 25 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே பணியாற்றுகின்றார்கள். மார்க்கத்திற்காக அவ்வப்போது நூல்கள் எழுதி வருகின்றார்கள். அவர்கள் எழுதியிருந்த வரலாற்று நூல் கடையநல்லூர் பைசுல் அன்வார் அரபிக் கல்லூரியில் வைத்து வெளியிடப்படுவது என்பது நமக்கெல்லாம் உண்மையான ஒரு மகிழ்ச்சி. அது ஆலிம்கள் நிறைந்திருக்கின்ற இந்த ஊரில் ஆலிம் பட்டம் பெற இருக்கின்ற அரபு கல்லூரி மாணவர்களுக்கு மத்தியில் இந்த நூல் வெளியிடப்படுவது மிக்க பொருத்தமானது. ஆனா ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், எப்படி கொடுங்கல்லூருக்கும் சலாலாவிற்கும் ஒரு தொடர்பு சேரமான் பெருமாளால் ஏற்பட்டதோ, அதே போன்று இந்த நூலால் இன்றைக்கு கன்னியாகுமரிக்கும், அதாவது குமரி மாவட்டத்திற்கும் கடையநல்லூருக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தொடர்புக்கு முன்னாலேயே நாம் தொடர்பில் இருக்கிறோம் என்ற ஒரு வரலாற்று செய்தியோடு நான் நிறைவு செய்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது 27வது தலைமுறை வழிவந்த ஷேக் உதுமான் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹிஜ்ரி 1078இல் அரபு நாட்டில் இருந்து கொச்சி வந்தார்கள். பிறகு கோட்டாறு திட்டுவழி பகுதியில் இறைப்பணி திட்டவிலையில் திருமணம் முடித்து அங்குள்ள ஒரு பெண்மணியை திருமணம் முடித்து வாழ்ந்த ஷேக் உஸ்மான் அவர்கள் அங்குள்ள மக்களோடு இணைந்து ஒரு பெரிய குத்துபா பள்ளிவாசலை கட்டினார்கள். அவர்கள் வஃபாத்தான பிறகு அவர்களது மூத்த மகனார் ஷேக் மீரான் லெப்பை அவர்கள் கடையநல்லூருக்கு வருகை தருகிறார்கள். கடையநல்லூர் பெரிய தெரு நைனா முகமது பெரிய குத்துபா பள்ளிவாசல் என்பது ஷாமி அந்த மக்களுடைய முதல் பள்ளிவாசலாக அது கட்டப்பட்டது. அந்த முதல் பள்ளிவாசலின் முதல் இமாமாக ஷேக் மீரான் லெப்பை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பணியாற்றினார்கள் என்ற அந்த செய்தி நம்முடைய மிக்க மரியாதைக்குரிய எழுத்தருவி சேயத் இப்ராஹிம் அவர்கள் எழுதி சிராஜ் முனீர் மூலமாக வெளியிடப்பட்ட கடையநல்லூர் முஸ்லிம்கள் வரலாறு என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குமரிக்கும் கடையநல்லூருக்குமான தொடர்பு என்பது கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கும் மேலான ஒரு தொடர்பு. இன்றைக்கும் அந்த தொடர்பில் தான் இந்த நூல் இங்கே வெளியிடப்படுகிறதோ என்று என்ன தோன்றுகிறது. அல்லாஹ் நூலை கபூல் செய்வானாக. நூல் ஆசிரியர் அவர்களை கபூல் செய்து நீண்ட ஆயுளும் நிறைந்த ஆரோக்கியமும் இன்னும் சிறப்பான பல வரலாறு நூல்கள் எழுதுவதற்கான நல்ல வாய்ப்பை தந்து நம் அனைவரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக என்ற நல்ல துஆவோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.